இல்ல, மைக் அவங்க மாட்டிருக்காரு.
தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, என் முத்தமிழ் தாய்க்கு முதற்கண் வணக்கம். எனக்கு இந்த நூலை விமர்சனம் செய்ய வாய்ப்பளித்த ஈனில் இலக்கிய அமைப்பிற்கும் ஃபாஸ்ட் நியூஸ் பாபு சார் ஐயா அவர்களுக்கும் என் முதல் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த அவையில் எண்ணற்ற சான்றோர்கள், மாணவர்கள், மாணவிகள், எழுத்தாளர்கள் குழுமி இருக்கின்றீர்கள். அத்துணை பேருக்கும் என்னுடைய மறுக்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு மனமது செம்மையானால் என்கின்ற ஒரு கவிதை புத்தகத்தை விமர்சனம் செய்வதற்காக என்னை அழைச்சிருக்காங்க. இந்த இடத்துல எனக்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடி இந்த கவிஞர் எங்களுக்கு தொடர்பு கொண்டாரு. ஐயா வந்து எங்ககிட்ட பேசினப்ப இந்த மாதிரி வாழ்த்துக்கள்மா, நீங்க பேச்சாளர்னு கேள்விப்பட்டேன், நல்லா பேசுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்கய்யா, உங்க புத்தகத்தை பத்தி நான் விமர்சனம் செய்யும் போது நீங்க ஏதாவது கோவப்பட்டு என்கிட்ட பேசாம இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். நான் கேட்ட உடனே ஐயா சொன்னது என்னன்னா, நான் விமர்சனத்தை வரவேற்கிறேன் வரவேற்கிறேன், நீங்க தாராளமா விமர்சனம் செய்யலாம், அதனால நீங்க என்ன சொன்னாலும் அதை ஏத்துக்கிற பண்பு எனக்கு இருக்கு அப்படின்னு ஒரு பெருந்தன்மையோட சொன்னதுன்னா இந்த இடத்துல நான் குறிப்பிட விரும்புறேன். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே எளிமையா படிக்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த எழுத்து வடிவம் இருக்கு. இந்த புத்தகத்துல ஆரம்பத்தை தொடங்கின உடனே உங்களுடன் அப்படின்ற ஒரு தலைப்புல வந்து இவர் எழுதியிருக்காரு. உங்களுடன் அப்படின்ற தலை தலைப்புல அவர் கவிஞர் எழுதியிருக்காரு. அப்படி எழுதியிருக்கும் போது முதல்ல என்ன சொல்றாருன்னா, புத்தகம் வாங்கின உடனே உங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது, ஆனா எப்படியாவது புத்தகத்தை படிச்சிருங்க அப்படின்னு முதல்ல எல்லாரோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரிதான் அந்த உங்களுடன் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறமாக்க என்ன எழுதியிருக்காருன்னா, நீங்க வந்து நல்லா படிங்க, படிச்சுட்டு விம விமர்சனம் செய்ய வேண்டான்ற மாதிரியே தெளிவா சொல்றாரு. எப்படின்னா, நீங்க வந்து நல்லா படிச்சுட்டு என்னை பாராட்டுங்க, பாராட்டுறதுக்கு எந்த ஒரு கஞ்சமும் வேணாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம விமர்சனம், நான் என்ன என்ன நினைச்சிட்டு இருப்பாருன்னு எனக்கு தெரியல. புத்தகத்துல ஒரு பக்கம் மறைமுகமா சொல்லிட்டு இங்க நான் விமர்சனம் வேற செஞ்சுட்டு இருக்கேன். மன்னிச்சிருங்கய்யா, நேரில் அங்க பார்த்துட்டு இருப்பாரு அவரு. அடுத்து வந்து இந்த புத்தகத்துக்குள்ள இப்ப நம்ம போயிடுவோம். அதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார்னா, இந்த கவிதை புத்தகத்தை நம்ம வாசிக்கிறதுக்கு முன்னாடி மனிதர்களை வாசிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவர் சொன்னார். அதாவது நம்ம நாமளே வாசிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு அவர் அப்படி சொன்ன உடனே எனக்கு அந்த அதை படிச்சு படிச்ச உடனே எனக்கு நினைவுக்கு வந்தது என்னன்னா, நம்ம வாசிக்கணும்னு ஒரு சுரேஷ் ஆறுமுகம் சொல்லிட்டு ஒரு இளம் எழுத்தாளர் இப்ப எழுதிட்டு இருக்காங்க. அதுல நான் வாசித்த மனிதர்கள் அப்படின்னு மனிதர்களே வாசிச்சு வந்து அவர் எழுதியிருப்பாரு. அது எனக்கு நினைவுக்கு வந்தது. அவர் இந்த வார்த்தை சொன்னதும் பொது பொருந்தக்கூடியதா தான் இருந்தது. இந்த புத்தகத்துல வந்து அந்த எழுத்தோட அமைப்பு இருக்குல்ல, அமைப்பு வந்து ஒரு வடிவம் கொடுத்து எழுதுறதுன்றது வந்து புது கவிதை வந்ததுல இருந்து அது மறையப்பட்டுருச்சு. அதாவது யாராலும் எந்தெந்த எழுத்து வேணாலும் எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். ஆனா இவர் வந்து அவருக்குன்னு ஒரு தனி வடிவத்தை வச்சுக்கிட்டாரு. எப்படின்னா, ஹைக்கு கவிதை எப்படி ஒரு மூணு வரியில இருக்கும், குறுங்கவிதைகள் மூன்று வரியில இருக்கும், அதே மாதிரிதான் மூன்று மூன்று வரியில எழுதியிருக்காரு. கடைசியில ஒரு முதல் மூன்று வரி, அடுத்து இரண்டாவது ஒரு மூன்று வரி இருக்கு, மூன்றாவதா ஒரு மூன்று வரி இருக்கு, கடைசியில இருக்கிற இரண்டு வரி எல்லாத்தையும் முடிச்சு போற மாதிரி பதில் சொல்லுது. இன்னொன்னு என்னன்னா, அந்த முதல் மூன்று வரியும் ஒரு பொருளை சொல்லும் ஒரே கவிதையில, இரண்டாவது இருக்கிற அந்த மூன்று வரியும் ஒரு பொருளை சொல்லுது. இது வேற வேற பொருளை சொன்னாலும் சேர்த்து முடிச்சு போற மாதிரி ஒரு பொருள் சொல்றது அவரோட இந்த கவிதை நூல்ல ஒரு சிறப்பா அமைஞ்சிருக்கு. அப்புறம் அந்த அவரோட கவிதையை பார்த்த உடனே எல்லாத்தையுமே எப்படி சொல்றதுன்னா, ஒரு வெளிப்படையா அந்த ஒரு தன்னோட தன்னோட கவிதைகள் வந்து இந்த இடத்துல வந்து எல்லாரும் எழுதியிருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது யார் யாருக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணுமோ அதுல கொடுத்திருக்காரு. அவரு எழுத்தாளர் எழுத்தாளர்கள் பத்தின ஒரு கவிதையில கடைசியில எழுதியிருக்காரு. அதுல என்ன எழுதியிருக்காருன்னா, தன்னுடைய அந்த பதிலடி உறவினர்கள் நம்மள யாரெல்லாம் எழுத்தாளனை சாடி பேசுறாங்க, யாரெல்லாம் எழுத்தாளனை முன்னேற விடாம பண்றாங்களோ அதெல்லாம் அவர் வந்து அந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்காரு. இவர் வந்து சிங்கப்பூர் கவிஞர் அப்படின்றதுனால என்னமோ தெரியல, அவரு சிங்கப்பூர் மேல அவ்வளோ ஒரு பாசம் வச்சிருக்காரு. அந்த கவிதை சிங்கப்பூர் பத்தி ஒரு இரண்டு மூன்று கவிதைகள் எழுதியிருக்காரு. அதுல வந்து ஒரு கவிதை என்னன்னா, முதல் கவிதையே சிங்கப்பூர் கவிதை ஒரு கவிதை வரும் அந்த புத்தகத்துல. அப்ப என்ன வந்து எழுதியிருக்காருன்னா, முதல்லயே அந்த கவி அந்த கவிதை தொடங்கும் போது சமத்துவத்தை பேசியிருக்காரு. அதாவது அந்த சிங்கப்பூர் மண் மண் வந்து சமத்துவம், எல்லா விளிம்பு நிலையில இருக்கிற மக்களையும் எல்லாரையுமே பாரபட்சம் பார்க்காம சமமா நடந்தது அப்படின்றத அந்த கவிதையில அவர் குறிப்பிட்டிருக்காரு. இன்னொன்னு என்னன்னா, நம்ம நாட்டை எனக்கு என்னமோ அவர் எழுதுனது வந்து எப்படி இருந்துச்சு, நம்ம நாட்டை சித்தரித்து பேசுற மாதிரி அப்படி ஒண்ணு இருந்துச்சு. அது என்னன்னா, காந்தி அவர்கள் சொல்லியிருப்பார்ல ஒரு முறை, என்றைக்கு வந்து பெண்கள் வந்து இரவு நேரத்துல சுதந்திரமா போறாங்களோ, அதாவது நகை அணிந்து கொண்டு போறாங்களோ அன்னைக்குதான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி காந்தி சொன்னார்ல. அதை வந்து இவர் வந்து சொல்றாரு. எப்படி சொல்லியிருக்காருன்னா, நம்மளுடைய நாட்டை கம்பேர் பண்ணி பேசுற மாதிரி இருக்கு. அந்த சிங்கப்பூர் நாட்டுக்கும் இந்தியா நாட்டையும் கம்பேர் பண்ணி பேசுற மாதிரி இருக்கு. அந்த கவிதையை உங்களுக்கு அந்த வரியை மட்டும் வாசிச்சு காட்டுறேன். அதுலயும் அரசியலையும் உள்ள கொண்டு வந்த மாதிரி இருக்காது. அவர் அப்படி நினைச்சுதான் எழுதினாரா இல்ல எனக்கு தான் அப்படி தெரியுதா அப்படின்னு தெரியல. சொல்வதை செய்வதும் செய்வதை சொல்வதுமாக உளமறிய பொய்யின்றி செயல்பட்டு நங்கையர் நள்ளிரவில் பொன்னகையோடு வலம் வரும் நல் நல் சட்டத்திட்டங்களால் ஒப்புமை பார்க்கும் உலகத்தாருக்கு சிங்கப்பூர் என்றும் ஒப்பில்லா அதிசயம் அப்படின்னு சிங்கப்பூரை ஏற்றியும் நம்ம எனக்கு கரெக்டா கரெக்டா சொல்லும் போது பார்த்தா நம்ம இந்திய நாட்டை தான் சொல்றாங்களோ அப்படின்னு தோணுது. எதிரில் இருக்கிறவங்க நீங்க படிச்சுட்டு அந்த இதுல என்ன இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து உக்ரைன் நாட்டு பிரச்சனையை பத்தி பேசியிருக்காரு அவருடைய கவிதையில. அதாவது எதுக்காக அதை சொல்லியிருக்காருன்னா, நம்ம வந்து அன்பு செலுத்தினாதான் நம்ம வந்து நிறைய இது பண்ண முடியும், அன்பு செலுத்தினாதான் நம்மள சொந்தங்களை உருவாக்கிக்க முடியும் அப்படின்றதுனால உக்ரைன் நாட்டு கூட நம்ம வந்து தோள் தட்டி கொடுக்கணும் அப்படின்னா நீங்க அன்பு செய்யுங்க, காதல் செய்யுங்க அப்படின்றத தன்னுடைய கவிதையில அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இன்னொரு அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஹ் அழகை பத்தியும் பேசியிருக்காரு. அதாவது ஆஹ் முக அழகு, புற அழகு, இந்த ரெண்டு அழகுமே பத்தி வந்து அவர் தெளிவா தன்னுடைய கவிதையில சொல்லியிருக்காரு. அடிக்கடி குறிப்பிடப்பட வார்த்தைகள் என்ன பச்சையமற்ற இலைகள், இலைகள், இயற்கை, இது சார்ந்த அந்த வார்த்தைகள் தான் வருது. இன்னும் சொல்ல போனா அந்த கவிதையில எப்படிலாம் இருக்குன்னா, தத்துவங்கள் அடிப்படையா வச்சுதான் அந்த கவிதைகள் இருக்கு. அவர்கிட்ட நான் பேசும்போது அவர்கிட்ட கேட்டேன், அவருமே சொன்னாரு, நான் வந்து தத்துவங்கள் தான் இருக்கும் அந்த கவிதை பூரா அப்படின்னாங்க. ஒரு தத்துவத்தை கவிதை வடிவில் எழுதுனா எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் அதுல இருக்கிற முக்காவாசியான கவிதையும் தத்துவங்கள் வடிவில தான் இருக்கு. நகைச்சுவை, இந்த கவிதையில எல்லா இடத்துலயுமே வந்து நகைச்சுவை இருக்கா என்னன்னு தெரியல. ஆனா ஒரே ஒரு இடத்துல மட்டும் நான் ஒரு நகைச்சுவை பார்த்தேன். அதை வந்து உங்ககிட்ட பகிரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கவிதை பேர் வந்து வந்தது முதல் சென்றது வரை, அந்த கவிதை தலைப்பு. அப்படி வந்தது முதல் சென்றது வரைன்ற அந்த தலைப்புல தான் இறந்து இறந்ததுக்கு அப்புறமும் ஒரு என்ன நினைக்கிறாங்க, ஒரு ஆத்மா எப்படி நினைக்கும் அப்படின்ற மாதிரி அதை குறிப்பிட்டிருந்தாரு. அதுல வந்து ஒரு நகைச்சுவை ஒண்ணு போட்டிருக்காரு. அதாவது இறப்பு வர நேரத்துல காலன் வந்தா எப்படி இருக்கும், அவர் வர ஒரு சூழலை நகைச்சுவையா சொல்லியிருக்காரு. இரவில் தூக்கம் இருமலாக இருந்தது, துயில்பவர் என்னை சனியன் என்றனர். இது வயசான காலத்துல, வயசான காலத்துல வந்து பெற்றோர்களை வந்து சனியன் இந்த மாதிரி தானே சொல்லி நம்ம தூற்றுவோம், அதை சொல்றாங்க. காது அடைப்பதை கட்டிலிருந்து பார்த்தேன், கயிறு போட காலன் வரவில்லை, வரும் வழியில் டிராபிக் ஜாம் போலும் அப்படின்னு இந்த இடத்துல வந்து அவர் ஒரு நகைச்சுவையை உள்ள வச்சிருக்கிறது டக்குன்னு நம்ம படிக்கிறவங்க மனசுல ஒரு பளிச்சுன்னு வந்துருது. அதை இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புறேன். நம்ம உயிர் உயிரை பற்றி இந்த கவிதையில வந்து அடிக்கடி சொல்றாரு. ஆஹ் உயிர் பொதுவாகவே உயிர்ன்றது வந்து நமக்கு முக்கியம் இல்லை அப்படின்றது இந்த இடத்துல ஆனா சொல்றாரு. ஒரு ஒரு சில கவிதைகள் என்ன சொல்றாருன்னா முக்கியம் இருக்குன்னு சொல்றாரு, ஒரு சில இடத்துல முக்கியம் இல்லைன்றாரு. இது ஒரே தொகுப்பா இருக்கும்ன்றதுனாலதான் அப்படி சொல்றாரா என்னன்னு தெரியல. அந்த கவிதை உங்களுக்கு வாசிச்சு காட்டிட்டு அதனுடைய பொருளை சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். தோழனே, உயிரோடு இருப்பதல்ல வாழ்க்கை, உயிர்ப்போடு இருப்பதுவே வாழ்க்கை அப்படின்னு நேரமில்லை கவிதையில கொண்டு முடிக்கிறாங்க. இப்படி இப்படி கொண்டு முடிக்கும் போது இன்னொரு கவிதையில என்ன சொல்றாங்கன்னா, தோழனே உயிரோடு இருப்பதல்ல வாழ்க்கை, உயிர்ப்போடு இருப்பதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்றாரு. இப்படி சொல்றவரு ஒரு சில கவிதைகளை வந்து உயிர் வந்து முக்கியமற்றது அப்படின்னு இந்த இடத்துல வந்து உயிர் முக்கியமற்றதா சொல்றாரு. இன்னொரு சில கவிதைகளை உயிர் வந்து முக்கியம் கிடையாது, முக்கியம் முக்கியம் உயிர் தான் முக்கியம் நமக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அடுத்து உணர்ச்சிகள் பத்தி, உணர்ச்சியும் உணர்வும்னா என்ன அப்படின்ற ஒரு வித்தியாசம் கொடுத்திருக்காரு. இப்ப உணர்வு வேற, உணர்ச்சி வேற, அமைதியா இருக்கிறது வேற, மௌனம்ன்றது வேற. இப்படி அவர் அந்த வித்தியாசம் சொல்றது வந்து எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, அவர் வந்து அந்த தத்துவங்கள், ஆன்மீகம் இந்த சார்ந்து அவர் படிச்சதுனாலதான் இந்த மாதிரியான கருத்துக்களை அவர் இதுக்குள்ள கொண்டு வந்திருக்காரு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்னொன்னு வந்து, இது நான் நிப்பாட்டுறதுக்காக உள்ள கைத்தட்டலா இல்ல எனக்கு. இன்னொன்னு வந்து, நீ நான் நீ, நீ நான் அது அப்படின்ற ஒரு தலைப்புல வந்து கவிதை எழுதியிருக்காங்க. அந்த கவிதையை வந்து நான் ஒரு முறை உங்களுக்கு வாசிச்சு காட்டிடுறேன். வாசிச்சு காட்டினேன்னா கிட்டத்தட்ட அந்த கவிதையை படிக்கும்போது எனக்கு வந்து பைத்தியமே பிடிச்சிருச்சு. அந்த கவிதை ஃபுல்லா பைத்தியம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் கடைசியில தான் ஒரு தெளிவு கிடைச்சிச்சு. அந்த மாதிரி ஒரு கேள்விக்குறியா வச்சிருக்க ஒரு கவிதைனா இந்த கவிதையை சொல்லலாம் நமக்கு. அந்த கவிதையை இறுதியில படிச்சு காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி திருக்குறள்ல வந்து நிறைய வார்த்தைகளை திருக்குறள்ல இருந்து எடுத்து கையாண்டிருக்காரு. அது என்னென்ன வார்த்தைகள் அப்படின்னா, ஏவிலார் அப்படின்ற வார்த்தைகளை வந்து திருக்குறள்ல இருந்து எடுத்து கையாண்டிருக்காரு. தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்ற அந்த சொல்லு அந்த வார்த்தைகளையும் வந்து திருக்குறள்ல இருந்து எடுத்திருக்காரு. இன்னாச்சொல் அப்படின்றது திருக்குறள்ல இருந்து எடுத்திருக்காரு. இன்னும் வந்து ஆத்திச்சூடியில் அறம் செய்ய விரும்பு, இந்த மாதிரியான வார்த்தைகளை அவர் சில பல பழைய நூல்கள்ல இருந்து வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து எடுத்திருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, ஒரு சில இடங்கள்ல வந்து எப்படி இருக்குன்னா, ஆங்கில மொழியில எழுதியிருக்காரு ஒரு கவிதைய. ஆங்கில மொழியில குட் மார்னிங், ஒரு காதலி முறை, ஒரு காதலி கூட பேசுற உரையாடுற மாதிரி இருக்கு. அதுல ஆங்கில மொழியில எழுதியிருக்காங்க. அப்படி ஆங்கில மொழியில எழுதுனதை வந்து திரும்ப ஒரு செந்தமிழா கொண்டு வர மாதிரி இருக்கு. இது எது, எதுக்காக அந்த இடத்துல ஆங்கிலத்தை கொண்டு வந்து எதுக்காக செந்தமிழ் கொண்டு வராங்க அப்படின்றது ஒரு ஒரு குழப்பமா இருக்கு. அதனால இது வந்து கவிஞர்கிட்ட ஒரு கோரிக்கையா வைக்கிறேன், நீங்க வந்து இதை தமிழ்ல கொண்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், வாசகர்களுக்கு எளிதா இருக்கும் அப்படின்றத ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். இன்னொன்னு புலி அப்படின்றதால ஒரு தலைப்புல அம்மாக்காக ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. புலின்ற தலைப்புல. அந்த கவிதையில பாத்தீங்கன்னா, மண்ணுக்கு கீழே விதையாய் உறங்கினான் அப்படின்ற ஒரு மண்ணுக்கு கீழே விதையாய் உறங்கினான் அப்படின்ற வார்த்தை வந்து அந்த கவிதையில இருக்கு. ஆனா அந்த கவிதை வார்த்தைகள்ல இருப்பது வந்து எப்படி இருக்கும்னா, ஆஹ் மண் வெறும் ஜஸ்ட் விதை தானே, மண்ணுக்கு கீழே அம்மா விதையா உறங்கிட்டாங்க, ஒரு நாள் மரமா வளருவாங்க அப்படின்றது மாதிரி வார்த்தைகள் இருக்கு. இன்னொரு கவிதையில என்ன மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விதை மண் செத்து போனவங்க வந்து மனிதன் வந்து மண்ணுக்கு வெறும் மண்ணாதான் போவான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஒரு இடத்துல மண்ணா போறதுன்னு சொல்றாங்க, இன்னொரு இடத்துல அவன் விதையா போறதுன்னு சொல்றதுனால இது ஒரே தொகுப்பா இருக்கிறதுனால ஒரு புத்தகம் தொடர்ச்சியா படிக்கும் போது அதை வாசகரால ஏற்றுக்கொள்ள முடியல. இப்ப நான் படிக்கிறேன்னா என்னால அந்த ஏத்துக்க முடியல. இந்த பக்கம் ஒரு பொருள் வருது, இங்கிட்டு ஒரு பொருள் வருது, ஒரு படைப்பாளி வந்து ஒரு சமமான மனநிலையில இல்லை அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது. ஆனா இதுக்கப்புறம் அவரே வந்து இந்த புத்தகத்திலேயே சொல்லியிருக்காரு. ஆஹ் நான் தனிப்பட்ட முறையிலே கேட்டப்பே சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நான் எழுதியிருக்கக்கூடிய இந்த கவிதை தொகுப்பு வந்து வேற தொகுப்புல இருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அதனால எனக்கு என்ன தெளிவு கிடைச்சிருச்சுன்னா, இது வேற தொகுப்புல இருந்து எடுத்ததுனால இந்த வார்த்தைகள் முரண்பாடு இருக்கலாம் அப்படின்றத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன்.
விமலா, ஒரு செடியோ மரமோ முளைப்பதற்கு விதையும் அவசியம், மண்ணும் அவசியம், நீரும் அவசியம். ஆகையினால் மண்ணும் முக்கியமானதுதான், விதையும் முக்கியமானதா. இன்னும் நீரும், இப்ப நீங்க அருமையா பேசுவீங்கல்ல, நீங்க பேசுறதெல்லாம் நீர் போல. அதனால ஒரு செடியோ மரமோ நல்ல விருட்சமா வளர்றதுக்கு மண்ணும் அவசியம், விதையும் அவசியம், உங்களை போன்றவர்களின் நல்ல பேச்சும் நீரும்.
போல அவசியமானதுன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அதுதான் அந்த இடத்துல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, மனிதன் வந்து மண்ணாக போக போறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் குறிப்பிட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் அவங்க அம்மா இறந்ததை சொல்லும் போது விதைகளா விதைகளா இருந்து வளர போறாங்க, அம்மா விதையா உள்ள போயிட்டாங்கன்றத மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்பதான் ஒரு பக்கம் இப்படி சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இப்படி சொல்லணுன்றதுனால ஆ.
அது அந்த இடத்துக்கு அது தேவை, இந்த இடத்துக்கு இது தேவை. அதான் இடம் பொருள் ஏவல் பார்த்த சொல்ல முடியும்.
ஆ, ஆ. ஆ, அதுதான் வேறொரு தொகுப்புல இருந்து அவர் எடுத்து கையாண்டிருக்காரு. நாம மனநிலைக்கு ஏத்த மாதிரி படிச்சுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்.
அதே மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க சொல்லியிருங்க, உயிருக்கு தேவையில்லை, உயிர் வ- உயிர்ப்புடன் உயிர் இருந்தா மட்டும் தான் உயிர்ப்புடன் இருக்க முடியும். அப்போ ஒரு விஷயத்துக்கு தேவை இருக்கு, அவசியம் இருக்கு. அப்போ உயிர் இருந்தா உயிர்ப்புடன் இருக்க முடியும். அப்போ உயிரை பத்தி தான் உயிர் கண்டிப்பா தேவையானதானே. உயிர் இருந்தா உயிர்ப்புடன் இருக்க முடியும். நம்ம எப்ப இயக்கமா இருக்கோமோ அப்ப உயிர்ப்புடன் இருக்கும். இயக்கம் இல்லைன்னா உடல் மட்டும் தான்.
அதான் அவர் சொல்லியிருக்காரு அந்த கவிதை புத்தகத்துல.
அது விஷயமா சொல்றேன் உங்களுக்கு.
ஆ. அதுக்கடுத்து வந்து தோற்றம் இல்லாத பொருள்னு சொல்லிட்டு அவரோட கவிதையில மூன்று விஷயத்த சொன்னாரு. ஒன்று இறை, ஒன்று உயிர், ஒன்று உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதை வரியில வருது. இறை வந்து தோற்றமும் இல்ல அழிவும் இல்ல, நமக்கு வந்து ஆல்ரெடி ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச ஒரு விதை விஷயம். ஆனா வந்து உயிர் வந்து இந்த இடத்துல அவர் தோற்றம் இருக்கு, தோற்றம் இல்ல, தோற்றமே தோற்றம் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு இந்த இடத்துல அவர் குறிப்பிட்டிருக்கிறது மறுக்க வேண்டிய ஒரு விஷயம். எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, இப்ப திருமூலர் சொல்லியிருக்காரு, உடம்பார் அழியும் உயிரார் அழிவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடம்பு அழிஞ்சுன்னா உயிரும் அழிஞ்சு போயிடும். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல ஒன்று உயிர் தோற்றம் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்றப்ப அந்த எனக்கு வந்து இது மறுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னொன்னு வந்து ஒன்று உணர்வு.
மீண்டும் மீண்டும் சொல்லவே இது பண்ண வேணாம். விஷயங்கள்லாம் ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிறதுனால சொல்ல வேண்டியதா இருக்கு. உடலுக்கு தான் அழிவுண்டு, உயிருக்கு என்றும் அழிவில்லை. இந்த உடலுக்கு தான் அழிவுண்டு, நம்ம இருக்கிறது வந்து ஆத்மா. அது அடுத்து ஒரு உயிர், அடுத்து ஒரு உயிர்னு அப்படியே போயிட்டு இருக்கும். அதனால அதற்கு அழிவே இல்லை.
ஆனா திருமூலர் ஆனா திருமூலர் சொல்லியிருக்காரு அந்த புத்தகத்துல, அவர் அந்த வரியில சொல்லியிருக்காருல்ல, உடம்பால் அழியும் உயிரார் அழிவர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருல்ல, அதை வச்சு நான் ஒரு மேற்கோள் கொடுத்து நான் சொல்றேன்.
ஆ ஆ நல்லது நல்லது.
நன்றி நன்றி. அடுத்து ஒன்று உணர்வு. உணர்வு வந்து தோற்றம் இல்லாதது அப்படின்னு சொல்லி வந்து அவர் சொல்லியிருக்காரு. உணர்வு வந்து ஒரு ஒரு உணர்வு தோன்றி ஒவ்வொரு உணர்வு மறையும். கோபம் தோன்றும், அடுத்து அது மறைஞ்சு இப்ப சிரிப்பு தோன்றும், சிரிப்பு தோன்றி மறைஞ்சு அடுத்து அழுகை தோன்றும் மறையும். இப்படி இருக்கும்போது அவர் இந்த இடத்துல அது தோற்றம் இல்லாதது சொல்ற சொல்றது வந்து எனக்கு ஒரு நான் ஒரு கேள்வியா, எதற்காக இப்படி சொல்றீங்க ஒரு கேள்வியா முன் வச்சுக்கிறேன். இறுதியா நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கவிதை புத்தகம் வந்து எல்லாருமே படிக்கக்கூடிய ஒரு விதமா இருக்கு. நான் வந்து விமர்சன நோக்கத்துலதான் பார்த்தேன், ஆனா கருத்துக்கள் நிறையவே இருக்கு. ஒரு மனிதன் வந்து எத்த எப்படி ஒரு மனசை செம்மையா படுத்திக்கணும், ஒரு மனசு எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து இந்த கவிதை புத்தகம் வந்து விளக்குது. இதுல அவர் பேசாத விடயங்கள்ன்றது ஒண்ணு இல்லவே இல்லை. சமூகத்தை பத்தி பேசியிருக்காரு, நட்பை பத்தி பேசியிருக்காரு, சாதியை பத்தி பேசியிருக்காரு, அடுத்து அரசியல் பத்தி பேசியிருக்காரு, ஊழல் பத்தி பேசியிருக்காரு, உயிர் பத்தி பேசியிருக்காரு, ஆன்மீகம் பத்தி பேசியிருக்காரு, தத்துவம் பத்தி பேசியிருக்காரு.
ஐயா ஐயா வருக வணக்கம் ஐயா.
இப்படி அவருடைய தன்னுடைய கவிதையில எல்லா ஒரு விடயத்தையும் ஒண்ணு சேர்த்து ஒண்ணு சேர்த்து ஒரு சொல்ற இடமா தான் வந்து இந்த க- இந்த கவிதை புத்தகம் அமைஞ்சிருக்கு.
ஐயா வணக்கம் வணக்கம்.
இது வந்து எல்லாரோட வாழ்க்கையும் செம்மைப்படுத்தும் அப்படின்றத நான் நம்பி என்னோட இடத்திற்கு அமர்கிறேன். நன்றி, வணக்கம். அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. நன்றி நன்றி.